Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அழிவிலிருந்து மீட்கும்படிக்கு. இன்றைய தியான வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். தியானம். அநியாயங்களுக்கு எதிராக எழுந்து நிற்க யாரும் இல்லையா? அநீதியை தட்டி கேட்க ஒரு தைரியசாலியும் இல்லையா என்று காலதாமதமின்றி உடனடியாக நீதி செய்யப்பட வேண்டும் என்பது பொதுவாக மனிதர்களின் சுபாவமாக இருந்து வருகின்றது. எனக்கு அநீதி செய்தவனை எப்படி தண்டிப்பது? எனக்கு நேரிட்டது போலவே அவனுக்கு இன்னும் அதிகமாக துன்பமும் நஷ்டமும் விளைவிப்பதே மனிதர்களுடைய நீதியாக இருக்கின்றது. என்னுடைய மாட்டின் காலை அடித்து உடைத்த அயலவனுக்கு ஒரு நல்ல பாடம் படிப்பிக்கும்படி அவனுடைய மாட்டின் இரண்டு கால்களை அடித்து உடைத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொள்கின்றார்கள். இந்த வேதனைகளின் ஆரம்பம் அங்கே? நம்முடைய முதல் பெற்றோராகிய ஆதாம் ஏவாள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையை மீறி கொல்லவும் அழிக்கவும் வரும் பிசாசானவனின் சத்தத்திற்கு செவி கொடுத்ததால் பழிக்கு பழி வாங்கும் சுபாவம் மனிதர்களிடம் உண்டாயிற்று. மன்னிப்பு என்ற எண்ணத்திற்கு இடமே இல்லாமல் ஒருவனுக்கு விரோதமாக மற்றவன் எழுந்து ஒருவரை ஒருவன் கொன்று அழித்து போடும்படிக்கு அந்த வன்மத்தையும் பகையையும் சந்ததி சந்ததியாக உண்டு பண்ணி விடுவதும் பிசாசானவனுடைய திட்டமாக இருந்தது. ஆதியிலிருந்து பழிக்கு பழி வாங்குவது மனிதர்களுடைய வாழ்விலே ஓயாத ஒரு நச்சு வட்டமாக இருந்து வருகின்றது. ஏதோம் என்று அழைக்கப்பட்ட ஏசாவினுடைய சந்ததி யாக்கோப்பின் சந்ததியின் அழிவை காண்பதையே நோக்கமாக கொண்டிருந்தது. அறிந்தோ அறியாமலோ செய்யப்பட்ட குற்றங்களுக்கு முடிவு அங்கே? மனித குலத்தை அழித்து போடும் இந்த சட்டத்திட்டத்தை யாரால் மாற்ற முடியும்? சத்துருவானவன் கொல்லவும் அழிக்கவும் வருகின்றான், நானோ ஜீவனை கொடுக்கும்படி வந்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். அந்த வாக்குத்தத்தமானது நிறைவேறும் வரைக்கும் வன்முறைகளையும் பழிவாங்கும் மாம்ச இச்சையை உலகத்திலே விசேஷமாக தம்முடைய ஜனங்கள் மத்தியிலே மட்டுப்படுத்தும்படிக்கு மோசே என்னும் தம்முடைய ஊழியர் வழியாக சமூகவியல் நீதித்துறை சார்ந்த சட்ட திட்டங்களை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்தார். அதன் கருப்பொருளை இந்நாட்களிலே தியானம் செய்வோமாக. ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, கொல்வதும் அழிப்பதும் என்ற எண்ணம் என்னில் உருவாகாதபடிக்கு உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் உபாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.